வணக்கம். இன்று நாம் கேட்கப் போவது நீரில் தீபம் எரிய வைத்தல். பாண்டிய நாட்டில் ஆட்சி செய்த அரசன் அவன் சிவபெருமானை மனமார பக்தியுடன் வழிபட்டவன். ஒரு நாள் அவன் மனதில் ஒரு சந்தேகம் எழுந்தது. இறைவன் உண்மையிலே உண்டா? மனிதனைப் போலவே காண முடியுமா? அவன் அந்த எண்ணத்தை பராசர முனிவரிடம் கூறினார். முனிவர் சொன்னார், மகாராஜா, இறைவன் எங்கும் நிறைந்திருக்கிறார். நீ அவரை உண்மையோடு சோதித்தால் அவர் நிச்சயம் வெளிப்படுவார். அப்போது பாண்டியன் ஒரு விசித்திரமான சோதனை செய்ய நினைத்தான். அவன் நகரம் முழுவதும் அறிவித்தான், யாரேனும் நீரில் தீபம் எரிய செய்ய முடிந்தால் அவருக்கு பெரும் பரிசு அளிக்கப்படும். அந்த செய்தி நாடு முழுவதும் பரவியது. பலரும் முயன்றனர், யாராலும் முடியவில்லை. அப்பொழுது சிவபெருமான் ஒரு அழகான பிராமண வடிவில் மதுரையில் வந்தார். அவர் சொன்னார், மன்னா, என்னால் நீரில் தீபம் எரிய செய்ய முடியும். அவர் தண்ணீர் நிறைந்த ஒரு பெரும் பாத்திரத்தை கொண்டு வந்தார். அதற்குள் தீபத்தை ஏற்றினார். தண்ணீருக்குள் வைத்த அந்த தீபம் அணையாமல் எரிய ஆரம்பித்தது. அதை கண்ட மக்கள் அதிசயித்தனர். அரசன் தன் மனதில் மகிழ்ச்சியடைந்து மண்டியிட்டு வணங்கினார். அப்போது சிவபெருமான் தன் உண்மையான ரூபத்தில் வெளிப்பட்டார். சிவபெருமான் பாண்டியனிடம் கூறினார், மன்னா, நீர் போன்ற அசாத்தியமான இடத்திலும் என் தீபம், அதாவது பக்தி எரிய முடியும். அன்பே என்றென்றும் என்னை வெளிப்படுத்தும் ஒளி என்று கூறினார். வணக்கம்.